அனைவருக்கும் வணக்கம். அவசர பண தேவைக்கு இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்து பாருங்கள். சஷ்டி முடிவதற்குள்ள முருகனை மனமுருகி பிரார்த்தனை செய்து செய்து பாருங்கள். கேட்ட பணம் உடனே நமக்கு வந்து கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சஷ்டி திதி இருக்குது. அதாவது தேய்பிறை சஷ்டி திதி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துலையோ நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இதை செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கல்லுப்பு கொஞ்சமாக நீங்கள் கையில் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ரூபா நாணயத்தை ஒன்று உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த 3 பொருள் தான், வேறு எதுவுமே தேவை கிடையாது. இதை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் க்ரீம் சரவண பவ, ஓம் ஸ்ரீம் க்ரீம் சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு 6 முறை சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பேப்பரில் வந்து மடித்து வச்சுக்கோங்க. சிவப்பு நிற துணி இருந்தால் அதில் கூட வச்சுக்கலாம். ஒரு பேப்பரில் மடித்து வச்சாலே போதும். மடித்து வச்சு இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முருகனுடைய படம் இருக்குது அப்படின்னா முன்னாடி இதை வச்சுருங்க. இல்லை என்றால் நீங்கள் பூஜை அறைக்குள்ளே என்னால் போக முடியாது அப்படின்னா இதை நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் வீட்டில் இருக்கிற துவரம் பருப்பு டப்பா இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு டப்பாக்குள்ளே இதை வச்சுருங்க. கட்டாயமாக உங்களுக்கு வந்து கேட்டது கிடைக்கும். ஒன்று நீங்கள் முருகன் படத்திற்கு முன்னாடி வச்சிடணும், அல்லது துவரம் பருப்பு டப்பாவில் இதை வச்சிடணும். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அவ்வளோ பணம் உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு கட்டாயமாக பணம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்திற்காக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். முருகனுடைய நாமங்கள், ஒரு சில நாமங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாமத்தை நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வந்தாலே நமக்கு வந்து அந்த பண பிரச்சனைலாம் தீரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சில நாமங்கள் இருக்கு இல்லையா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அந்த நாமங்கள். இந்த வார்த்தையை நம்ம சொல்ல சொல்ல நம் வாழ்க்கையில் வந்து ஏறுமுகம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அதாவது நம்ம இன்னமும் படிப்படியாக முன்னேற்றம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போதுமே இந்த வார்த்தை இது வந்து ஒரு மந்திரங்கள் கிடையாது, இது ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸ். இது வந்து இந்த வேர்ட்ஸ் வந்து சொல்ல சொல்ல நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது கட்டாயமாக சொல்லி பாருங்கள். அனுதினமும் நம்ம சொல்லி பார்ப்பது மிக மிக நல்லது. அதாவது அனுதினமும் ஒவ்வொரு நாளுமே நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து முருகன் நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னா ஓம் சரவண பவாயை நமக்கு சொல்லிட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் இருக்கும். முருகனுடைய காயத்ரி மந்திரமும் அடிக்கடி நம்ம சொல்வதும் அதை விட மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம துவரம்பருப்பு டப்பாலையோ அல்லது முருகன் பார்த்துக்கிட்டே வச்ச பொருளை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு வாரம் கழித்து நீங்கள் அதை எடுத்து கல்படாத இடத்துல போட்டலாம். அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. வேறு ஏதேனும் பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.